தமிழக அரசின் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு பெண்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாயானது வழங்கப்படுது. இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்க புதிதாக இந்த சான்று பெற வேண்டிய அவசியம் இல்லை என்ற ஒரு தகவல் வெளியாகிருக்கு. அது என்ன அப்படிங்கிறதாங்க நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரேஷன் கார்டு அடிப்படையில் தகுதியான பெண்களை தேர்வு செய்து இந்த திட்டத்தின் மூலமாக உரிமை தொகையானது வழங்கப்படுது. அண்மையில் இந்த திட்டம் விரைவில் விரிவாக்கம் செய்யப்படும் என துணை முதலமைச்சர் அவர்களும் அறிவிச்சிருந்தாங்க. ஏற்கனவே இந்த திட்டத்திற்கு விண்ணப்பித்து மனு நிராகரிக்கப்பட்டவர்களும் இந்த திட்டத்திற்கு மறுபடியும் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி, இந்த திட்டத்திற்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்க முடியாது என்ற தொடர்பான ஒரு வீடியோ நான் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் கொடுத்துட்றேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதாவது குடும்ப வருமானம் 2.5 லட்சத்துக்கு மேல் இருப்பவர்கள் இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்க முடியாது. சரி, இப்போ நீங்கள் வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு விண்ணப்பிக்கிறீங்க. விண்ணப்பிக்கும் போது சமர்ப்பிக்க வேண்டிய சான்றிதழ்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, அதுக்கப்புறம் வந்துட்டு இன்கம் சர்டிஃபிகேட் என சொல்லக்கூடிய வருமான சான்று. இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு நீங்கள் விண்ணப்பிக்கும் போது ஆண்டு வருமானம் தொடர்பாக வருமான சான்று வந்து புதுசாக அப்ளை பண்ணி வாங்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் நில ஆவணங்களுக்கும் புதிய ஆவணங்கள் எதையும் கொடுக்க தேவையில்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா நீங்கள் வந்து இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு விண்ணப்பித்த பிறகு விஏஓ வந்து சரிபார்ப்பார். வெரிஃபை பண்ணும்போது உங்களுக்கு குடும்ப ஆண்டு வருமானம் தொடர்பாகவும் நில ஆவணங்கள் சம்பந்தமாகவும் உங்ககிட்ட டீட்டெயில்ஸ் வந்து கேட்டு அதை வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்குவாங்க. அதனால் நீங்கள் வந்து இதற்கு புதுசாக அப்ளை பண்ண வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க.